இந்தியாவில் பாதுகாப்பு வாகனங்களின் தரத்தை மேம்படுத்தவும் உற்பத்தியை அதிகரிக்கவும் சிறு குறு தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பை ஊக்கப்படுத்தி போர் வாகனங்களின் ஏற்றுமதியை அதிகரித்து இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ச்சியடைந்த பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு ஏவிஎன்எல் நிறுவனம் உத்வேகத்துடன் செயல்பட்டு வருவதாக ஏவிஎன்எல் நிதி இயக்குநர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் பாதுகாப்பு அமைச்சகம் பாதுகாப்பு துறையின் கீழ் உள்ள ஏவிஎன்எல் சார்பில் போர் வாகன உற்பத்தி பொருட்கள் உள்நாட்டில் தயாரிக்க குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்த ஒருநாள் கருத்தரங்கு நடைபெற்றது. ஏவிஎன்எல் இயக்குநர்கள் ராமச்சந்திரன், பிஸ்வரஞ்சன் பட்நாயக் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இந்த கருத்தரங்கை தொடங்கி வைத்தனர். பின்னர் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் போர் வாகன உதிரி பாகங்கள் கண்காட்சியையும் அவர்கள் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் போர் வாகனங்களின் தொழில்நுட்பங்கள் குறித்தும் காட்சிப்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஏவிஎன்எல் அதிகாரிகள் போர் வாகன உற்பத்தியில் இந்தியாவிலேயே தயாரிக்கும் பொருட்டு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கவச வாகனங்களின் உற்பத்தியை மேம்படுத்தவும் ஏற்றுமதியை அதிகரிக்கவும் அவர்களின் பங்களிப்பு முக்கியமாக உள்ளது என்பது குறித்து தெளிவாக எடுத்துரைத்தனர். துடிப்பான மற்றும் வளர்ச்சி சார்ந்த இந்திய பொருளாதாரத்தில் எம்எஸ்எம்இகளின் குறிப்பிடத்தக்க பங்கை வலியுறுத்தியும் இதுவரை இறக்குமதி செய்யப்பட்ட பாதுகாப்பு பொருட்களின் முற்போக்கான உள்நாட்டு மயமாக்கலுக்கு எம்எஸ்எம்இ மற்றும் டிபிஎஸ்யூகளுக்கு இடையே அதிக தொடர்பு தேவை என்று வலியுறுத்தினர். மேலும் பாதுகாப்பு துறையில் அதிக அளவிலான உள்நாட்டுமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு துறையில் வணிக வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கான முன் முயற்சிகள் குறித்து விளக்கமளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏவிஎன்எல் இன் மூத்த நிர்வாகிகள், ராணுவ அதிகாரிகள், டிபிஎஸ்யூ தொழில் சிற்பி மற்றும் பிரதிநிதிகள் முன்னூறுக்கும் மேற்பட்ட குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஏவிஎன்எல் நிதி இயக்குநர் ராமச்சந்திரன்.